திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார், நாவுக்கரசருக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். இன்னைக்கு கரூர்ல இத்தனாயிரம் அடியாரையும் வேலை கொடுத்து ஆட்கொண்டு விட்டார். வேல்மாறல் புத்தகம்னு இருக்கு, திருப்புகழ் புத்தகம்னு இருக்கு. அருணகிரிநாதர் சொல்றாரு, நிதர்சனம் இல்லாத இந்த வாழ்க்கையை தான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கோடி ரூபா சம்பாரிச்சா நிக்கும்னு நினைக்கிறோம். நிக்காது. எப்ப முருகனை பார்த்த அடுத்த நிமிஷம் கண்ணில் தண்ணி வருதோ அப்பவே தெரிஞ்சுக்க வேண்டிதான், உள்ளுக்குள்ள முருகன் வந்துட்டாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த உடம்பு ஆனது கர்மவினையினால, அந்த கர்மவினை கழியணும்னா கொஞ்ச நாள் ஆகணும். ஆனா அதுக்கு ஒரு குறுக்கு வழி ஒண்ணு இருக்கு, சீக்கிரம் கழியறதுக்கு. என்ன தெரியுங்களா? திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார், நாவுக்கரசருக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். இன்னைக்கு கரூர்ல இத்தனாயிரம் அடியாரையும் வேலை கொடுத்து ஆட்கொண்டு விட்டார். வேல் மனசுக்குள்ள வந்துருச்சு. இந்த வேல் மனசுக்குள்ள வந்தங்காட்டி தான் உங்க கையில என்ன இருக்கு? வேல்மாறல் புத்தகம்னு இருக்கு, திருப்புகழ் புத்தகம்னு இருக்கு. அருணகிரிநாதர் சொல்றாரு, எப்பா இன்னைய வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஞானம் வேணும் ஞானம் வேணும்னு கேட்குறாங்க. அந்த ஞானம் எந்த கடையில இருந்துன்னு தெரிஞ்சா நான் போய் வாங்கிட்டாவது வந்துருவேன், அது எனக்கு சுத்தமா வரமாட்டேங்குது. இந்த ஞானம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஞானத்தை தரக்கூடிய புத்தகமாவது என்கிட்ட கொடுன்னு கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறாரு? முருகன்கிட்ட கேட்கிறார். என்ன கேட்டாரு? புத்தகம் கேட்டார். கவலைப்படாதீங்க, அது தண்ணி தான், ஜூஸ் கிடையாது. ஒரு ஒரு இன்டர்வல்ல தான் மோர் வரும். ஏன்னா நம்மளுக்கு அது திடீர்னு உடம்பு என்ன பண்ணு தெரியுங்களா, நல்ல விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பாடு குறுக்கால போயிடுச்சுன்னு வைங்க, காது இருக்கும், சாப்பாடு பின்னாடி போயிடும். இதுக்கு பேரே என்ன தெரியுங்களா? வஞ்ச புலன் ஐந்துங்கிறார். வஞ்சனை செய்யுமா அந்த புலன். அது அப்படித்தான். மைக்கு சில நேரம் என் பேச்சு பிடிச்சிருச்சுன்னா விசில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால மனிதர்கள் விசில் அடிக்க மாட்டாங்கன்னு மைக்கு விசில் அடிக்குது. இந்த புலன் ஐந்து என்ன பண்ணும்? வஞ்சனையை செய்யுமா. என்ன வஞ்சனை செய்யுமா? உடம்பு நல்லா தெம்பா இருக்கும்போது ஒரு நாள் நல்லா பாருங்க, இள இப்பெல்லாம் நீங்க நிறைய யங்ஸ்டர்ஸ், இளமையிலேயே நிறைய பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. உங்க அத்தனை பேருடைய பாதத்துக்கு என்னுடைய நன்றி, உண்மையாலும் சொல்றேன். வந்திருக்க இளைஞர்களுடைய காலை நான் தொட்டு கும்பிட்றேன். காரணம் என்னன்னா, இளமையில் இருக்கும்போது நம்ம உடம்பு ரத்தம் சூடா இருக்கும். ஓ, யாருனாலும் நான் பார்த்துருவேன், யார் தெரியுமில்ல. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. யாருன்னா பெரியவரா வேலைக்கெல்லாம் போக முடியாது. அப்படி இப்படி ஒரு குப் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை தூக்கி போட்டு குப்புறக்க மிதிக்கும். அப்பவே கோயிலுக்கு போயிருக்கலாம் போல் இருக்கு.
அப்பெல்லாம் வந்து என்னன்னா விபூதியை கொடுத்தோம்னா போமா உனக்கு வேற வேலையே இல்லை, இன்னமா அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இத்துணூண்டு எடுத்து இப்படி பூசிட்டு போவாங்க. வாழ்க்கை ரெண்டு மிதி மிதிச்சுன்ன நேரா முருகன்கிட்ட போய் உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. ஏன் அவ்வளோ படுத்தி இருக்குது வாழ்க்கை. ஆனால் அது படுத்தாதுக்கு முன்னாடியே இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, அதுவே பெரிய விஷயம். அந்த குறிப்பிட்ட வயசுல ஒருபோதும் கடவுள் மேல நம்மளுக்கு தீவிர நம்பிக்கை வராது. ஏன்னா எல்லாம் என்னால முடியும்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு மேல ஒண்ணு சொல்லும், இந்த வாழ்க்கையில் எதுவுமே நம்மளால முடியாதுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். துந்தி சரிய மயிரே வெளிநரிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் துங்க உருகை கடிமேல் வரமகிழ வேலையாடி. தந்த மசைய முதுகே, பல்லு ஆடும், முதுகு கூன் விழுவும், வாயில ஜல்லு ஒழுகிட்டே இருக்கும், பார்வை மங்கிரும், சுத்தி இருக்கவன்லாம் கிளம்போது பெருசு போகுது, போகாம இருக்கு, உன்னா படுத்திக்கிட்டு இருக்கு, இத்தனை இதையும் பண்ணுவாங்க. சுத்தி பையன்லாம் நின்றுக்கிட்டு இவன் பாட்டுக்கு ஒரு சொத்தையும் எழுதி வைக்காம போயிடுவான் போலையேன்னு அப்பா என்ன சேர்த்து வச்சிருக்கிறார், எங்க கையெழுத்து வாங்கணும், சுத்தி இத்தனை பேர். ஒய்ஃப் என்ன பண்ணுவாளாம், சுத்தி நின்று மனைவி மனைவி நின்றுட்டு ஐயோ என்னை விட்டு போயிடாதீங்களே, என் பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டேன், என்னை விட்டு போயிடாதீங்களே. அப்பதான் ஒருத்தர் வந்து சொன்னாராம், நான் வேணா கூட அமுச்சு வைக்கட்டுமான்னு. ஓங்கி குத்திடுவேன் ஓடி போயிருந்தார். இத்தனை பேரும் நிற்கும் போதும் இந்த உயிர் போகும்போது கூட யாரும் வரமாட்டாங்க, கூட யாரும் வரமாட்டாங்க. நிதர்சனம் இல்லாத இந்த வாழ்க்கையை தான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா கோடி ரூபா சம்பாரிச்சா நிற்கும்னு நினைக்கிறோம். நிற்காது. ஏன்னா இன்னைக்கு கோவிலுக்குள்ள முன்வரிசையில் இருக்கும் பூரா கோடீஸ்வரன் தான் சார். கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் நிம்மதி இருக்கணும் இல்ல, இருக்கா நிம்மதி? அவன் தான் முன்னாடி நம்மளை முந்திட்டு அவன் போய் நிற்கிறான். ஏன்னா அவன்கிட்ட தான் அதிகமான நிம்மதி இல்லாமல் இருக்கிறதே அவன் தான் சார். ரோட்டில் அந்த பாலத்துக்கு கீழே ஒருத்தன் படுத்திருப்பான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து இவன் பொறாமப்படுறான். நான் ஏசி காரில் போகிறேன், பஞ்சு மெத்தையில் படுக்கிறேன், என்ன பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே, அவன் பாரு எவ்வளவு நிம்மதியாக தூங்குறான்னு. அத்தனை கோடி வச்சிருக்கவன் பாலத்துக்கடியில் படுத்திருக்கவனை பார்த்து பொறாமப்படுறானா, இது அத்தனையும் தாண்டி ஒரு விஷயம் நம்மளுக்கு புரிய வேண்டாமா? இந்த வாழ்க்கையில எப்பவுமே ரெண்டு விஷயம் இருக்குங்க. என்னன்னா, ஒண்ணு இந்த புற வாழ்க்கையை, வெளியே இருக்க வாழ்க்கையை நமக்கு கொடுத்த கடமையை தேடி தேடி செய்யறது. ஆனா சதா சர்வ காலமும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த வாழ்க்கையில சந்தோஷம் வராது. நேற்று ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். கைலாய வாத்தியம் வாசிக்கிறாங்க அந்த பசுபதீஸ்வரர் கோயில்ல. கண்ணை மூடுன அடுத்த நிமிஷம் கைலாய காட்சி வருது. அந்த நீங்க நிறைய இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நடராஜர் இப்படி ஆடி ஆடி வருவார். அதுவும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா கபாலி கபாலி கபாலின்னு அதை பார்க்கும்போது அதை பார்த்தோம்னா கண்ணில் தண்ணி ஊத்துது, தார தாரையா தார தாரையா. இது காசுக்காக வந்த கண்ணீர் இல்லை, பணத்துக்காக வந்த கண்ணீர் இல்லை, கவலையினால வந்த கண்ணீர் இல்லை. ஏதோ அந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் சந்தோஷம் அப்படி இருக்கு. இதுதான் உண்மையான ஆன்மீகம், இதுதான் உண்மையான ஆன்மீகம். எப்ப முருகனை பார்த்த அடுத்த நிமிஷம் கண்ணில் தண்ணி வருதோ அப்பவே தெரிஞ்சுக்க வேண்டிதான் உள்ளுக்குள்ள முருகன் வந்துட்டாருன்னு தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். சார் வந்துட்டாரு, ஆனா எனக்கு அந்த வேலை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் தினமும் திருப்புகழ் படிக்கிறேன், நானும் வேல்மாறல் படிக்கிறேன், நான் நாற்பத்தி எட்டு நாள், மூணு நாற்பத்தி எட்டு நாள், இது நாலாவது நாற்பத்தி எட்டு நாள், ஆனா ஒன்றும் நடந்த பாடு இல்லையே சார் அப்படின்னா, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த உடம்பு ஆனது கர்மவினையினால. அந்த கர்மவினை கழியணும்னா கொஞ்ச நாள் ஆகணும். ஆனா அதுக்கு ஒரு குறுக்கு வழி ஒன்று இருக்கு, சீக்கிரம் கழியறதுக்கு. என்ன தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும், ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும், கூட்டமாக இருக்குது பஸ்ஸு, என்ன பண்ணுவீங்க? பஸ்ஸு கூட்டமாக இருக்கு, நம்மளுக்கு என்ன தெரியுங்களா, டிரைவரை கீழே பிடிச்சி இழுத்து அவன் வழி அவன் சீட்டு வழியாக போயிடுவாங்க. அதை விட இன்னொருத்தவர் பண்ணா இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் நம்ம ஆளுக்கு தான் பண்ணுவாங்க. கூட்டமாக இருக்கிறத பார்த்தா வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தான், என்னடா இவ்வளவு கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா ஒருத்தனும் வழி விடுற மாதிரி தெரியல. நேராக பஸ்ஸை பிடிச்சி புளிச்சுன்னு அந்த சீட்டில் துப்பிட்டான். உள்ளே போகிறான், ஒருத்தன் அந்த சீட்டில் உட்காரல. என்னடா இப்படி துப்பி வச்சிருக்கான் ஒருத்தனை. இவன் வேகமாக உள்ளே போனான், ஒரு துண்டு எடுத்தேன், எச்சியை தொடச்சான். யோ எவனோ துப்பி வச்சிருக்கான், யோ துப்புனதே நான் தாயா. அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டு போறான் பஸ்ஸில். இந்த மாதிரிலாம் டெக்னிக் இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் இன்னொரு ஐடியா இருக்கு. இந்த பஸ்ஸு கூட்டமாக இருக்குன்னு வைங்களேன், இந்த ஏறுறாங்க பாருங்க, பஸ்ஸு கூட்டம் கூட்டமாக ஏறுறாங்களே, அவங்களுக்கு சென்டரில் போய் நின்னீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், அவனே பேக்கோட கொண்டு போய் உள்ளே வச்சிருவான். நீங்கள் எங்கே போய் சீட்டில் உட்காரணுமோ அப்படி போகிற இடத்துல மட்டும் கம்பியை பிடிச்சி நின்னீங்கன்னா அந்த சீட்டில் உட்காந்துக்கலாம். மணிவாசகரும் அருணகிரிநாதரும் சொல்கிறாங்க, ஐயா எனக்கும் உன்னோட அடியாறு ஆகக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, முருகா முருகான்னு உருகிற மனசு எனக்கு இல்லை, ஒவ்வொரு நாளும் கந்தர் அனுபூதி வேல்மாறல் பாடுற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு ஒரு டெக்னிக் ஒன்று தெரியும், பாடுறவங்களுக்கு சென்டரில் போய் உட்காந்துக்கிறேன், பாடுறவங்களுக்கு சென்டரில் போய் உட்காந்துக்கிறேன், நீ எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட வருவல்ல, அப்போ நான் உங்க காலை பிடிச்சிக்கிறேங்கிறார். அப்போ நான் இன்னைக்கு முருகன் உங்ககிட்ட வரப்போறார். அடியார் நடுவில் நீ இருக்க, யார் இருக்காங்களா? முருகப்பெருமான் இருக்கிறார். இன்னைக்கு இத்தனை அடியார்களுக்கு மத்தியில நம்ம இருக்கிறோம். முருகனுக்கு ரொம்ப சந்தோஷம் எதுன்னா, ஒருத்தர் திருப்புகழ் பாடினாலே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. ஐயா எனக்கு ரொம்ப நாளா அவர்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்கு, கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டை நம்ம எத்தனை தடவை கேட்போம்? ஒரு இளையராஜா பாட்டை எத்தனை தடவை கேட்பீங்க? ஒரு தடவை, ரெண்டு தடவை? தினமும் அதையே கேட்டால் என்ன ஆகும்? சலிச்சு போயிடும். தினமும் கேட்குறோமா? கேட்க மாட்டோம். நம்ம ஒரு வச்சிருக்கோம் ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்குன்னு. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது, சொந்தக்காரனை திட்டுறதுக்கு ஒரு ஸ்டேட்டஸு, அதை அவன் பார்க்கலைன்னா அதுக்கு ரெண்டு ஸ்டேட்டஸ் சேர்த்து வைக்கிறது, அவன் தான் பார்க்கணும் அப்படின்னு இப்படியெல்லாம் வைக்கிறோம்ல. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாட்டெல்லாம் சலிச்சு போயிடுது இல்லை. பதினஞ்சாவது நூற்றாண்டிலிருந்து அருணகிரிநாதர் தொடங்கி இன்னைக்கு இத்தனாயிரம் பேரும் திருப்ப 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 அந்த திருப்புகழை பாடிக்கிட்டே இருக்கிறோமே, ஆனா அவருக்கு சலிக்கவே இல்லையே. ஏன் சலிக்கவே இல்லை சார்?
எனக்கு அப்பதான் அருணகிரிநாதர் சொன்னார், எப்பா அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினது ஒரு விதம், அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினது ஒரு விதம். முருகன் சொல்றார், இங்க ஆயிரம் பேர் இருந்தா ஆயிரம் பேரும் திருப்புகழ் பாடுறது வேற வேற விதம். அத்தனை குழந்தைகள் இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் குழந்தை பாடும்போது அம்மாவுக்கு அது இனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த சுவாமியினுடைய மந்திரத்துல ஒரு வரி வருது, என்னன்னா மகா மாத்ரே நமஹா. முருகனுக்கு ஒரு பெயர் வருது, மகா மாத்ரே நமஹா. தாய்க்கெல்லாம் மிகப்பெரிய தாய் யாருன்னா முருகப்பெருமான். அதனாலதான் நம்ம எல்லாம் திருப்புகழ் பாடுனா அவருக்கு அவ்வளவு பிடிக்குது, வந்து உட்கார்ந்துடுறாரு. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஐயா நாங்க பாட்டு கத்துக்கலையே, நாங்க பாடினா அது பாட்டாவே இருக்காதே, அது நல்லாவே இருக்காது. அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம், அப்படி நினைக்கவே வேண்டாம். நம்ம எப்படி பாடுறோமோ அப்படி சாமி ஏத்துக்குவார். இன்னைக்கு காலையில சாமிக்கு வந்து ஆறு வகை நெய்வேத்தியம் நடந்தது. நேற்று அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நாங்கள் நிறைய பொருள் எடுத்து ரொம்ப ஸ்பெஷலாக பன்னெண்டு மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு செய்ய போகிறோங்க அப்படின்னா. நான் சொன்னேன், ரொம்ப சிரமப்படாதீங்க, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சாப்பாட்டில் பருப்பு கலக்குறீங்களோ நெய் கலக்குறீங்களோ அது முக்கியம் இல்லை, உங்கள் அன்பை கொஞ்சம் அதில் கலக்கணும். ஏன் ஒவ்வொருத்தருடைய சாப்பாடு மட்டும் அவ்வளோ ருசியாக இருக்குது? ஒன்றுமே இருக்காது, கேஸ் ஸ்டவ் இருக்காது, ஒன்றும் இருக்காது, விறகடுப்பில் சமைச்சு இத்தினூண்டு வைப்பாங்க கஞ்சி, தேவாமிர்தமாக இருக்கும். காரணம்னா அதில் கலக்கிறது அன்பு. இன்னைக்கு நீங்கள் முருகன்ட்ட என்ன கொடுக்கணும்? அன்பை கொடுங்க, அன்பை கொடுங்க, வேற எதுவும் கேட்காதீங்க முருகன்ட்ட. இங்கே ஒரே பெரிய விஷயம் சொல்றேங்க, சத்தியமாக முருகன் இங்கே நின்று கொண்டு இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பக்கத்தில் உட்காந்துருவார், பக்கத்தில் உட்காந்துருவார், உட்கார்ந்து உங்ககிட்ட பேசுவார். அதுக்கு பேசணும்னா நம்ம தயாராகணும். எதையும் கேட்காதுங்க. நாலு மணி நேரம், ஐயோ நாலு மணி நேரமா, இப்பவே எங்களால் உட்கார முடியல சார், வேர்த்து ஊத்துது சார். கவலைப்படாதீங்க, வினையெல்லாம் வேர்வை வெளி போயிடும், வினையெல்லாம் வேர்வை வெளி போயிடும். அது பாட்டுக்கு சொட்டட்டு விடுங்க, அதான் பிரச்சனையே கிடையாது. உடனே நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் மட்டும் ஏர் கூலரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. ஆனால் ஆஃப் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எப்போவுமே ஒன்று சொல்கிறேங்க, இந்த நாலு மணி நேரம் எதை பற்றி நினைக்காதீங்க, எதை பற்றி நினைக்காதீங்க. உடம்புல வியாதியா முருகன் குணப்படுத்துவார், மனசுல வியாதியா முருகன் குணப்படுத்துவார். அதையெல்லாம் தூக்கி போட்டு நாலு மணி நேரம் ஒரே ஒருத்தரை திருப்ப திருப்ப நினைங்க. யாரு? முருகப்பெருமான். அவரை மட்டும் நினைங்க. இந்த வேல் இருக்க, இந்த வேலை பத்தி சொல்லிட்டு சாமிக்கு அபிஷேகத்துக்கு போயிடுவோம். இதற்கு சாமிக்கு பேர் என்னதுங்க? வேலாயுத சாமி. எங்கேயாவது அம்மனுக்கு பதிலாக திரிசூலத்தை வச்சு பூஜை பண்றோமா? பூஜை பண்றோமா? சிவனுக்கு பதிலாக திரிசூலத்தை வச்சு பூஜை பண்றோமா? இல்ல மகாவிஷ்ணுவுக்கு பதிலாக சுதர்சன ஆழ்வாருக்கு மட்டும் தனியா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றோமா? இல்ல. ஆனா ஏன் முருகனுக்கு மட்டும் வேலை வச்சிருக்கிறோம்?
ஏன் வச்சிருக்கிறோம்? திடீர்னு ஒரு குழந்தை உங்ககிட்ட கேட்குதுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க? சும்மாறா, கேள்வியெல்லாம் கேட்காத, நானே கடுப்புல சாமி கும்பிட்டுருக்கிறேன், நீ வந்து எதையும் கேள்வி கேட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, இந்தா செல்போனு வச்சு யூடியூப்ல எதையா பார்த்துக்கிட்டு இரு, போக்கிமான்னு எதையா பாரு, நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்றோம். ஏன் சாமிக்கு மட்டும் வேலை வச்சு பூஜை பண்றோம்? நிறையா கதிர்காமம் போனீங்கன்னா வேல் தான் இருக்குது, திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா சாமிக்கு வேல் தான் பிரதானம். எத்தனையோ கோவில்ல வேல் மட்டும்தான் வச்சு சாமியே கும்பிடுறாங்க. இன்னமும் சொல்றாங்க முருகன் வந்து வேல் இல்லாம வேல் மட்டும் வச்சு முருகன் இல்லாம பூஜை பண்ணலாம், ஆனா முருகனை வச்சுட்டு வேல் இல்லாம பூஜையே பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அப்ப இந்த வேலுக்கு ஏன் சார் அவ்வளவு பிரமாணம்? ஏன் சாமிக்குடைய இந்த விஷயத்துக்கு வேல்னு பேர் வச்சாங்க? எனக்கே யோசிச்சிருக்கீங்களா ஏன் வேல்னு பேர் வச்சாங்கன்னு? தெரியாதனமா வச்சுட்டாங்க சார், அது ஏன் போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு? நம்மளுக்கு தான் பேர் வைப்பாங்க, நல்ல ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க, முப்பது நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க. சந்தோஷம்னு பேர் வைக்காங்க, பேரு கூடி சிரிக்க மாட்டான். இப்படியெல்லாம் அர்த்தம் இல்லாமல் பேர் வைக்கிறது நம்ம. ஆனால் சாமிக்கு ஏன் வேல்னு பேர் வச்சிருக்கிறாங்க? சரி, மரத்துக்கு கீழே என்ன இருக்கு? வேர். ஏன் அதுக்கு வேர்னு பேர் வச்சாங்க? என்ன சார் நீங்க எதுக்கு பேர் வச்சாங்க எதுக்கு பேர் வச்சாங்க நீங்களே சொல்லிடுங்க சார். மரத்தினுடைய உயிர் மறைந்து இருப்பதால் அதற்கு பெயர் வேர். மறைக்கக்கூடிய பொருளுக்கு வேர்னு அந்த வேங்கிற அடமொழி கொடுப்பாங்க. சரிங்களா? என்ன கொடுப்பாங்க? வேங்கிற அடைமொழி கொடுப்பாங்க. மரத்தினுடைய உயிர் மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தால் அதற்கு பெயர் வேர். வெளியே தெரிஞ்ச மரம் என்ன ஆயிரும்? விழுந்துரும், தெரியக்கூடாது. வேடன் ஒன்னு சொல்றோமா, ஆணுங்கிற ஒரு தகுதி அவனுக்குள்ள மறைஞ்சு காட்சி தரனால அவனுக்கு பேர் வேடன். இங்க முருகனுடைய அருளை தன்னகத்தில் மறைத்து வைத்திருப்பதால் அதற்கு பெயர் வேலுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் வேல். முருகன் அதுக்குள்ளதான் இருக்கிறார், முருகன் அதுக்குள்ளதான் இருக்கிறார். இன்னொரு வேல் வச்சிருப்பார், வஜ்ராயுத வஜ்ர வேல்னு சொல்லுவாங்க. பார்த்திருக்கீங்களா? வஜ்ரவேல். முருகனுக்கு எப்படி ஆறு முகமோ அதே மாதிரி வேலுக்கும் ஆறு முகத்தோட இருக்கும். அதுக்கு பேர் வஜ்ரவேல்னு பேர். இதற்கு பேர் என்ன வேல்? ஞானவேல். இது சிவபெருமானுடைய வடிவம். வேலுக்கு பூஜை பண்ணா சிவபெருமானுக்கு பூஜை பண்ணதற்கு சமமாகும். அதை யார் சார் நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க சிவபெருமானுக்கு பிஏவான்னு என்னை கேட்பீங்க. ஆனா நான் சொல்லல, மணிவாசகர் சொல்றார். சிவபுராணம் படிக்கிறோமா? நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அதுல ஒண்ணு சொல்றார், ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இது அப்படியே வரைஞ்சிங்கன்னா ஒரு வடிவம் வரும். என்னது? வேல். அப்ப வேலுக்கு பூஜை பண்ணா யாருக்கு பூஜைக்கு போய் சேரும்? சிவபெருமான். வேலுக்கு பூஜை பண்ணா அம்பாளுக்கே பூஜை பண்ணதுக்கு சமம். இன்னொன்னு சொல்லட்டுமா? அம்பாளை யார் ரொம்ப தீவிரமா உபாசிக்கிறாங்களோ, அம்பாளை யார் ரொம்ப விரும்பி கும்பிடுறாங்களோ, அம்பாள் கையை பிடிச்சி கொண்டு போய், இங்க பாரு நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், உன்னை என்னால் பார்த்துக்க முடியாது, என் பையன் என்னை விட உன்னை நல்லா பார்த்துக்குவான்னு சொல்லி முருகன் கொண்டு போய் விட்டுருவான்.
முருகன் கொண்டே விட்டுருவோம். அருணகிரிநாதர் தீவிரமான சாக்த வழிபாட்டுக்காரர், ரொம்ப தீவிரமான அம்பா. திருப்புகழ் படிச்சீங்கன்னா அம்பாள் எப்படி வந்தான்லாம் சொல்லுவார். அப்ப தேவேந்திர சங்க வகுப்புல சொல்லுவார், தரணியில் அரணிய முரண் இரணியன் உடலனை நகனுதி கொடு சாடு ஓங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கிரி. படிக்க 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 அம்பாள் வருவா. எப்படி ச சலங்க சத்தமெல்லாம் கேட்கும். சரிவலை விரிசடை எரிபுரை வடிவெனர் சததல முகுலுத தாமாங்குச மெந்திரு தாளாந்தர அம்பிகை வந்து நிக்கிறா கையில வேலோட. வேலை பூஜை பண்ணுனா யாருக்கு பூஜை பண்ணதா சமம்? அம்பாள். பெருமாள் நாங்க தீவிர வைஷ்ணவர் சார், தீவிர வைஷ்ணவர். பெருமாளுக்கு பூஜை பண்ணோம். வேலுக்கு பூஜை பண்ணா யாருக்கு பூஜை பண்ண சேருமா? பெருமாளுக்கு. நான் சொல்லல, அருணகிரிநாதர் பாடின முதல் திருப்புகழ்ல சொல்றார். முதல் திருப்புகழ்ல பச்சை புயல் மெச்சத்தகபொருள் பட்சித்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. உங்க மாமா அப்படியே பச்சை நிறத்துல இருக்கிறார். இந்த அர்ஜுனனை எப்படி பாதுகாத்தார், அது மாதிரி என் மேல நீ எப்ப பாசம் காட்ட போற? ஒவ்வொரு திருப்புகழ் எடுத்தாலும் பெருமாளை சொல்லாம இருக்கவே மாட்டார், இருக்கவே மாட்டார். இந்த வேலுக்கு பூஜை பண்ணா யாருக்கு பூஜை பண்ணதா சேரும்? பெருமாளுக்கு. சார் எங்க குலதெய்வமே தெரியாது சார், ஆனா குலதெய்வத்துக்கு எங்களை தெரியுதான்னு தெரியல சார். நாங்களும் குலதெய்வத்துக்கு போறோம், பூஜை பண்றோம், ஆனா பார்க்கவே மாட்டாரு. ஒன்னு சொல்லட்டுமா? எங்களுக்கு குலதெய்வம் தெரியல சார், ஆனா குலதெய்வம் தெரியும், ஆனா வீட்டுல எப்படி பூஜை பண்றது? ஒண்ணும் இல்லை.